Hi friends, welcome to Shanu Sowmi life style. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆன்மீக தகவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக தகவல்னொன்னே ரொம்ப இந்த அறுக்க போகிறேனோ அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. ஸோ நான் எதெல்லாம் பின்பற்றி நான் எனக்கு இப்போ லைஃப்பில் சேஞ்சஸ் வந்துச்சோ அதெல்லாம் தாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் வேகமாக முன்னேறணும்னா இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம செஞ்சால் கண்டிப்பாக லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் வருங்க. இப்போ வாங்க அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம வந்து டெய்லி விளக்கேற்றணும். வீட்டில் வீட்டில் பார்த்திங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக விளக்கேற்றணும். அதாவது உங்களால் காலையில் அஞ்சு மணிக்கு முன்னாடி எழுந்திரிச்சிங்கன்னா குளிச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு தலைவாரிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. மனசு தூய்மையாக இருந்தால் போதும். நைட்டி போட்டிருந்தாலும் சரி, சேலை கட்டியிருந்தாலும் சரி, சுடிதார் போட்டிருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து முக்கியமே கிடையாது. மனசு சுத்தமாக வச்சுட்டு நீங்கள் டெய்லி ஒரு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே இந்த மந்திரத்தை வந்து சொல்லி விளக்கேற்றுங்க. இந்த ஒரு மந்திரம் போதும் நம்ம லைஃப்பை சூப்பராக மாற்றும். கண்டிப்பாக இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அது சாமிகிட்ட வைங்க. நம்ம அப்பா அம்மாட்ட எப்படி சொல்லுவோம் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் சாமிக்கிட்ட சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம நல்லா பார்த்து பார்த்து வீட்டை சுத்தம் பண்ணி வைப்போம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பீரியட்ஸ் டயத்துலலாம் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. நான் வந்து பீரியட்ஸ் வந்து ஒதுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க, எல்லாமே சரிதான். பட் வந்து நமக்கு வந்து நம்ம வீடு கோவில் தானே சொல்லுங்கள். நம்ம வீடு வந்து நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுருப்போன்றது நமக்கு தான் தெரியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள்ட்ட சொல்ல மாட்டாங்க. பீரியட்ஸ் இருந்தாலும் நேராக உள்ளே வந்துடுவாங்க. அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்மள்ட்ட பழகுனவங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் இதை வந்து தப்பாக நினைக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுருங்க, எங்கே நீங்கள் சுத்தமாக இருக்கீங்களா, சுத்தமாக இருந்தால் உள்ளே வாங்க, இல்லைன்னா நான் சேர் எடுத்துகிட்டு வரேன், நம்ம எப்படி உட்காந்து பேசலாமா அப்படின்னு கேட்டு நீங்கள் வெளியே வீட்டுக்கு வெளியே உட்காந்து பேசுங்க. ஸோ வந்து பீரியட்ஸு அந்த மாதிரி சுத்தம் இல்லாத நம்ம நம்ம வீட்டு தீட்டு நம்மளுக்கு ஏற்றுக்குவோம். ஸோ மற்றவங்க வீட்டு தீட்டு நமக்கு ஏற்றுக்காது இல்லையா? ஸோ நமக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா, குலதெய்வம் ஏற்றுக்காது. ஸோ அதனால் நீங்கள் ஓப்பனாக கேட்டுருங்க அவங்கள்ட்ட, இந்த மாதிரி இருந்தால் வராதிங்க, சின்ன பிள்ளைங்களா இருக்குது, கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்களும் லேடிஸ் தானே, அவங்க வந்து வர வேணும்ன்ட்டு வரமாட்டாங்க. சரி எ எதுவுமே அவங்க அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி வந்துடுவாங்க. பட் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க நம்ம குலதெய்வம். ஸோ அதனால் அதையும் கேட்டுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தினமும் வாசலில் கோலம் போடுங்க. கோ அந்த கோல மாவை வாங்கிட்டு அது கூட பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்துட்டு கோலம் போடுங்க. அந்த மாதிரி கோலம் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தண்ணியில் கரைச்சி தெளித்து விட்ருங்க. வாசலில் தெளித்து விட்டுட்டிங்கன்னா நமக்கு எந்த தோஷமும் கிடையாது. ஸோ திருஷ்டி கிருஷ்டி எல்லாம் போயிடும் நமக்கு. வாசலில் அந்த மாதிரி தெளித்து விட்ருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி சாமிக்கு பூ போட்டு தான் சாமி கும்பிடணும்னு கிடையாது. ரெண்டு கொத்து வேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அது பிடுங்கி வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். ஸோ அதே மாதிரி சாமி ரூமில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுடுங்க. அதாவது பஞ்சபாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுடுங்க.
ஏன்னா நம்ம வந்து சாமிக்கு உங்களால் முடிஞ்சால் ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி வைங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பான முறையில் தண்ணி வச்சுருங்க. அப்புறம் காலையில் எழுந்தோடனே பால் காய்ச்சுவீங்களா, அது வந்து முதல்ல அடுப்பை பற்ற வச்சோடனே பாலை காய்ச்சிடுங்க. ஏன்னா பால் பொங்குற மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து நல்லா மென்மேலும் பொங்கி வளரும். ஸோ அதனால் முதல்ல பாலை காய்ச்சிட்டு முதல்ல காய்ச்சின பாலை முதல்ல சாமிக்கு எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அதை. அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தவறாமல் சாம்பார், அந்த பருப்பில் ஏதாவது ஒரு குழம்பு செஞ்சுருங்க. அதாவது பருப்பு உருண்டை குழம்பு கூட சில செய்யலாம். அப்படி பிள்ளைங்க சாம்பார் சாப்பிட்லன்னா பருப்பு உருண்டை குழம்பு கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் செய்யுங்க. அந்த மாதிரி கூட்டு ஏதாவது மாதிரி வச்சுடுங்க. கண்டிப்பாக செவ்வாய் வெள்ளியில் கண்டி வீட்டுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி தூபம் காமிங்க. இந்த தூபம் போட போடவே நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருந்துச்சுன்னா செ நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் சுற்றி போடலாம். அதில் ரொம்ப பவர்ஃபுல்லான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா வியாழன் ஞாயிறு. இந்த இரண்டு நாட்களும் வந்து கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு சுற்றி போட்டுருங்க. ஏன்னா பிள்ளைங்க வெளியே தெருவுக்கு போகிறாங்க, ஓடி ஆடி வராங்க. சில பேர் பார்வை வந்து ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ திருஷ்டி படும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப சில்லியாக இருக்கலாம், பட் அதெல்லாம் உண்மையாக நடக்கிறது தான். பிள்ளை நல்லா இருப்பா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்துடும், கீழே விழுந்துட்டு வருவா. ஸோ அந்த மாதிரிலாம் ஆகும். இதெல்லாம் என்னென்னா கண் பார்வை தாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சூடம் சுற்றி போடணும். கண் அதுலேயும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில இந்த பட்டை வத்தல், கொஞ்சம் உப்பு, கடுகு, நாலு மிளகு, ரெண்டு சூடம் வச்சு சுற்றி போடுங்க பிள்ளைங்களுக்கு. முடிஞ்சால் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் சுற்றி போடுங்க, நீங்களும் சுற்றிக்கலாம். வேறு பெரியவங்க இல்லைன்ற பட்சத்துக்கு நமக்கு நம்மளே செஞ்சுக்கிறதுல தவறு இல்லை, நம்மளே பண்ணிக்கலாம். நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அப்படியே பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வீட்டில் சமைச்சோன்னா முதல்ல கொஞ்சம் சாப்பாடு எடுத்து, அதாவது எச்சிப்படாமல் சாப்பாடு எடுத்து ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவனுக்கு வச்சுருங்க. உங்கள் பக்கத்தில் இந்த காக்காலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காக்காவுக்கு டெய்லி சாப்பாடு வச்சுருங்க கொஞ்சம் கொஞ்சம். அதுவும் ஒரு புண்ணியம் தான். நம்ம வந்து புண்ணியம் தான் வந்து கோவிலில் போய் அந்த உண்டியலில் காசு போடுறது மட்டும் புண்ணியம் இல்லை. இந்த மாதிரி வாயில்லா ஜீவனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் வரும், வீட்டு வாசலில் வந்து நிற்கும் இல்லையா? அப்போலாம் வந்தால் நீங்கள் வந்து வேலை இருக்குது அப்படின்லாம் கண்டுக்காமல் விட்டுறாதீங்க. என்ன உங்கள் வீட்டில் பழைய சாதம் இருந்தாலும் கொண்டு போய் மாடுக்கு வச்சுடுங்க. அது வந்து கோமாதான் நம்ம வீட்டில் வந்து நிற்கிதுனாலே ஏதோ நல்லதுன்னு அர்த்தம், நம்ம வீட்டுக்கு ஏதோ நல்லது வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ அப்படி நிற்கிற மாடை வந்து நம்ம வெறுமனை அனுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஃபுட்டு இருக்கோ, எந்த நீங்கள் இப்போது இன்றைக்கி செஞ்ச ஃபுட்டாக இருந்தாலும் சரி, முதல் நாள் செஞ்ச ஃபுட்டாக இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு போய் வைங்க. அது கொஞ்சமாக வயிறு நிறைஞ்சாலே போதும், நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. இதில் சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதோட நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷோ சொல்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.